ஹலோ மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக ஒரு ஃபால்ஸுக்கு தான் போகிறோம். இது வந்து எங்கே இருக்குன்னா, புனலூர்லேருந்து தென்மலை போகிற வழியில் நிறைய பேருக்கு தெரியும். அங்கே போகிற வழியில் சின்னதாக ஒரு ரைட் ஒன்று இருக்கும். அந்த ரைட்லேயே என்ட்ரன்ஸ்லேயே போட்டிருக்கோம் பாலருவின்னு. எப்போவுமே குற்றாலம் மட்டும் போகிற சாமிங்களுக்கு இந்த ஃபால்ஸ் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே வந்து டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு 70 ரூபா, சின்னவங்களுக்கு வந்து 30 ரூபா. டிக்கெட் வாங்கிட்டு நம்ம வண்டியை, ஓன் வண்டியை அங்கேயே பார்க் பண்ணிவிட்டு ஃபாரஸ்ட் பஸ்ஸு 2 பஸ்ஸு வரும். அந்த பஸ்ஸில் ஏறி அங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் ட்ராவல் பண்ணால் போதும், ஃபால்ஸோட என்ட்ரன்ஸுக்கு போயிடலாம். அங்கே போனால் நம்ம சாமிங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு பேக்ரவுண்டு செம்மையாக இருக்கும். இங்கே வந்து எல்லாருமே போகலாம், சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே போகலாம். இந்த ஃபால்ஸ் வந்து ரொம்ப சேஃப்டி. நம்ம அந்த ஃபால்ஸில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ கீடியோ எடுக்கிறதுனா இங்கே எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து கொஞ்சம் மேலே நடந்து போனீங்கன்னா ஒரு 100லேருந்து ஒரு 150 மீட்ரு டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அப்படியே நடந்து போகிற வழியில் ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் ஓடுறது கிளியராக நமக்கு தெரியும். அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி நடந்து போனீங்கன்னா கிளியராக அந்த தண்ணி கொட்டுற சவுண்டு கேட்கும். அப்படியே நிமிர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மரங்களுக்கு நடுவில் ஃபால்ஸ் செம்ம அழகாக தெரியும். அங்கே போயிட்டு குளிக்கிறது கீழே குளிக்கணும். ஆனால் ஃபோட்டோ எடுக்கிறது மற்ற திங்ஸ்லாம் ஃபால்ஸை கிட்ட பார்க்கணுன்னா அங்கேருந்து ஒரு 40 படி மேலே ஏறி போகணும். இந்த சின்ன பசங்களாம் ஏறி போவாங்க. நமக்கு அது முடியலன்றதை நம்ம கீழே இருந்து ஜாலியாக வேடிக்கை பார்த்துன்னு இருந்தோம். நம்ம சாமிங்கெல்லாம் எல்லாரும் மேலே போயிட்டு நாங்கள் கிட்ட போய் பார்த்துட்டு வரோம்னு சொல்லி நம்மளை கீழே விட்டு அவங்களாம் மேலே போய் ஃபால்ஸை கிட்ட பார்த்து, இதோ இப்போ உங்களுக்கு வீடியோவில் தெரியுதுல்ல, இந்த இடம்தான். இங்கே ரைட்டு கார்னரில் கூண்டு மாதிரி ஒரு இடம் தெரியுதா? அந்த அந்த அங்கே கிட்ட போய் தான் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், வீடியோ எடுக்கலாம், எல்லாமே பண்ணலாம். அது ரொம்ப சேஃப்டி தான். ப்ளஸ் வந்து அங்கே இன்னும் சேஃப்டிக்கு ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் எப்போவுமே கூடயே இருக்காங்க. அங்கே ஒரு கயிறு கட்டியிருக்காங்க. அந்த கயிறை தாண்டி நம்ம போய் குளிக்கக்கூடாது. எப்போவுமே குற்றாலம் மட்டுமே போகிறவங்களுக்கு இந்த ஃபால்ஸ் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் ஜாலியாக இருக்கும். ப்ளஸ் வந்து இங்கே கூட்டம் ரொம்ப ரொம்ப கம்மி. இது அவ்வளோ யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி வீடியோஸ் வேணுன்னா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.